சம்மர் சீசன் வந்தாலே போதுங்க, வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியல. ஃபேன் போட்டால் காற்றே அவ்வளோ சூடாக தான் வருது. தண்ணி குடிக்கலான்னு போனால் தண்ணியும் சூடாக தான் இருக்குது. சரி ஒரு மண்பானை ஒன்று வாங்கி தண்ணி ஊற்றி வைக்கலாம், அதில் கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்கும் குடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மண்பானை வாங்கலான்னு கடைக்கு போயிருந்தோம். நிறையா வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க, அழகாக இருந்துச்சு. மண்பானை வந்து நாங்கள் வாங்கினது வந்து டேப் இல்லாமல் வாங்கிட்டோம். போன வருஷம் வாங்கினது வந்து அந்த டேப் பைப் செட்டிங்கோடு தான் வாங்கினோம். அது ஒன் மந்த் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த பைப் வழியாக தண்ணி சொட்டு சொட்டாக லீக் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதனால இந்த வருஷம் நார்மல் மண்பானை அவங்களே தண்ணி ஊற்றி செக் பண்ணியும் காமிச்சாங்க லீக் ஆகுதா இல்லையான்ட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. அதுலேயே பாருங்கள், அடுப்புலேயே நிறையா வெரைட்டிஸ் இருந்துச்சு. ஜக்கு இருந்துச்சு, குட்டி குட்டி அடுப்பு எல்லாமே இருந்துச்சு. எல்லாமே பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நாங்கள் வடைச்சட்டி மட்டும் ஒன்று வாங்கினோம். ரொம்ப நாள் ஆசை வடைச்சட்டி ஒன்று வாங்கி அதில் நான்வெஜ் செய்யணுன்ட்டு. அதனால பானையும் வடைச்சட்டியும் மட்டும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வடைச்சட்டிக்கு என்ன சொன்னாங்கன்னா, அரிசி கழியிற தண்ணியை ஒரு ஃபோர் ஃபோர் ஃபைவ் டேஸ் ஒரு நாலஞ்சு நாள் ஊற்றி கொதிக்க வைங்க, அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. ஸோ ரெண்டு நாள் அதை தான் பண்ணிகிட்ருக்கேன். பானை வந்து வெளியவே வச்சுட்டேங்க, வீட்டுக்குள்ளே வைக்கல. ஏன்னா நம்ம முக்கால்வாசி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே வீட்டுக்கு வெளியே தான். ஸோ அதனால் வெளியே வச்சு தண்ணி ஊற்றி வச்சாச்சு. சரி உனி எப்போ வெளியே தானே இருப்போம், தண்ணி எப்போ வேணாலும் ஜில்லுன்னு தண்ணி மோந்து குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வச்சுட்டோம்.